கரூர் மாயனூர் பகுதியில் காவிரி குண்டாறு வெள்ளாறு இணைப்பு கால்வாய் திட்ட பணிகள் குறித்து அதிகாரிகள் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். கரூர் மாயனூர் காவிரி ஆற்றில் வெள்ள காலங்களில் உபரி நீரை சேமிக்கும் வகையில் மாயனூர் தடுப்பணையிலிருந்து திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்கள் வழியாக விருதுநகர் மாவட்டங்களில் உள்ள வறண்ட பகுதிகளுக்கு சுமார் இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு கால்வாய் அமைத்து ஏழு மாவட்ட விவசாயிகள் பயன்பெறும் வகையில் திட்டம் மூன்று கட்டமாக நிறைவேற்றுவதற்கு துவங்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. முதற்கட்டத்தில் கரூர் மாவட்ட காவிரி மாயனூர் கதவணையிலிருந்து புதுக்கோட்டை மாவட்டம் தெற்கு வெள்ளாறு வரை நூற்றி பதினெட்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு கால்வாய் திட்ட பணிகள் நில கையெடுப்பு பணிகள் நிறைவு பெற்று விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இரண்டாவது கட்டமாக தெற்கு வெள்ளாற்றிலிருந்து வைகை ஆறு வரை நூற்றி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு, மூன்றாவது கட்டமாக வைகை ஆற்றிலிருந்து விருதுமால் நதி வழியாக குண்டாறு வரை முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிற்கும் கால்வாய் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இத்திட்டத்திற்கு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு கோடி நிதி திட்டமிடப்பட்டு முதல் கட்டமாக எழுநூறு கோடி நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் கால்வாய் வெட்டுவதற்காக முன்னூற்றி முப்பத்தி ஒரு கோடி மதிப்பிலான ஒப்பந்தங்கள் விடப்பட்டு பணிகள் துவங்கி நடைபெற்று வருகிறது. காவிரி குண்டாறு வெள்ளாறு இணைப்பு திட்ட பணிகள் குறித்து மாயனூர் கதவணையில் கால்வாய் வடிவமைப்பு மற்றும் ஆராய்ச்சி கட்டுமான ஆதாரம் கண்காணிப்பு பொறியாளர்கள், செயற்பொறியாளர்கள் அடங்கிய குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் போது கதவணையிலிருந்து கால்வாய் வெட்டப்பட்டு பணிகள் நடைபெறும் சாலை வரை காவிரி ஆற்றை இணைப்பதற்கு இடையிலுள்ள கரூர் திருச்சி நெடுஞ்சாலை வழியாக கொண்டு செல்வது குறித்து அதிகாரிகள் ஆய்வு நடத்தினர்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இடிவி சேனலை தவறாமல் பார்க்கவும்.